Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ ஒலிம்பிக்கெல்லாம் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்களா, வில் விடுற பந்தயமெல்லாம் நடந்துச்சு. இந்த வில் வந்து இன்னைக்கு ஒலிம்பிக் அளவுக்கு அதில் ஒரு போட்டியாக சேர்த்துருக்காங்க. ஆனால் உண்மையில் அது பழங்காலத்தில் மிருகங்களை வேட்டையாடுவதற்கும் யுத்தத்திற்கும் பயன்பட்டுச்சு. இன்றைக்கி அது ஒரு விளையாட்டாக மாற்றிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அந்த ஒரு ராடில் கம்பி மாதிரி கட்டியிருப்பாங்க. அதை வந்து இப்படி வச்சு ஒரு கூர்மையான ஒரு அம்பை வச்சு அப்படி விடும் பொழுது அது வந்து அந்த இழுவை திறனுடைய விசைக்கு தகுந்தாற் போல் அது முன்னாடி போய் நம்ம எந்த இலக்கை தாக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்கத்தை அது தாக்குது. ஆக இன்னைக்கு இருக்கிற அந்த ஒலிம்பிக்லலாம் இருக்கிற பார்த்தீங்கன்னா கேமராலாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி பார்த்து அந்த கேமரா வழியாக அந்த இலக்கை பார்த்து விடுற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி நிறைய டெக்னாலஜிகள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 30 அடி இருக்கக்கூடிய அளவிற்கு 23 அடி, 23 இன்ச்சு, 30 இன்ச்சில் இருக்கிற மாதிரி அந்த அம்புகளெல்லாம் அன்னைக்கு வச்சு அதெல்லாம் போட்டியெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது வெண்கல வில்லும் என் கைகளால் வளையும்படி யுத்தத்திற்கு தேவன் ஆயத்தப்படுத்துகிறார் என்று சங்கீதம் 18:34 தாவீது சொல்லுகிறார். வெண்கல வில்லும் என் கைகளால் வளையும்படி என் கைகளை ஆயத்தப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் தேவன் நம்ம ப்ரிப்பேர் பண்ண விரும்புகிறார். நாம சரியா விட்டு கொடுப்பது இல்லை. பாருங்க, அந்த வில்லு, அந்த அம்பு, அந்த வில்லை ஏவி விடப்போகிற அந்த வில்லாளன் அல்லது ஆர்ச்சர் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி நல்லா இப்படி இருக்கிறார். இப்படி இழுத்து குறிப்பாத்து இலக்கை நோக்கி அவர் விட போறார். அதை விடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் தன்னால பலன் கொண்டு இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுக்கிறார். அதுக்கு பிறகுதான் விடுறார். அந்த அம்பு நினைக்கும், என்னைய பின்னாடி இழுத்துட்டு போறாங்களே, எல்லாரும் முன்னாடி ஓடிட்டு இருக்கான், நான் மட்டும் பின்னாடி போறேன், எல்லாரும் சாதிக்கிறான், ஆனா என் வாழ்க்கை இப்படியே இருக்கு அப்படின்னு அது நினைச்சதுன்னா அது தவறு. நிறைய நேரங்கள் நாம அப்படிதான் நினைக்கிறோம். ஆண்டவரே இவன் ஓடுறான், ஆண்டவரே அவன் ஓடுறான், ஆண்டவரே அவன் பெரிய ஊழியத்தை செஞ்சுட்டான், ஆண்டவரே இவன் பெரிய பணத்தை சம்பாதிக்கிறான், ஆண்டவரே இவன் கார் வாங்கிட்டான், ஆண்டவரே இவன் வீடு வாங்கிட்டான், ஆண்டவரே இவன் பதவி ப்ரமோஷன் வந்துருச்சு, என்னை விட பல மடங்கு ஓடுறாங்க உயர்றாங்க, நான் இப்படியே இருக்கிறேன் அப்படின்னுங்கிறதா இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை. நீங்க கர்த்தருடைய கரத்துக்குள் இருந்தால் கர்த்தர் உங்களை ஒரு வில் அம்பை போல அவர் பின்னோக்கி இழுக்கிறது நல்லது. ஏனென்றால் எவ்வளவு தூரம் நீங்க பின்னாடி கர்த்தருடைய கரத்தில் இழுக்கப்படுறீங்களோ, அவர் விடும் பொழுது அவ்வளவு வேகமாக, அவ்வளவு துல்லியமாக, அவ்வளவு தூரம் முன்னாடி சென்று இலக்கை நீங்கள் தாக்குவீர்கள். ஆகவே பிறரை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்குள்ள இருக்கீங்கன்னா சந்தோஷமா இருங்க. சில நேரங்கள் நம்ம வாழ்க்கையில நடப்பது எல்லாமே நெகட்டிவா இருக்கலாம். ஏன் இது எனக்கு நடக்குதுங்கிற அளவுக்கு நீங்களே சலிச்சு போலாம். இதுக்கு மேல என் வாழ்க்கையில என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் கொஞ்சம் கையை லூஸ் பண்ணி விட்டுட்டாருன்னா நீங்க முன்னோக்கி போவீங்க, சத்துருவின் இலக்கை தாக்குவீங்க. அனே உங்களை பார்த்து யார் யாரெல்லாம் கேவலமா பார்த்தாங்களோ பேசினாங்களோ அவங்களை பார்க்கிலும் நீங்கள் பெரியதாக சாதிக்கிற அளவுக்கு தேவன் உங்களை நடத்தியிருப்பார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், நீங்கள் ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று. ஆகவே அவருக்கு தெரியும் எந்த இடத்துல இலக்கு வச்சிருக்கோன்னு. அவருக்கு தெரியும் எந்த இடத்துல இவனை விட்டோம்னா கரெக்டா போய் சத்ருவின் கோட்டையை தகர்த்துட்டு வருவான்னு அவருக்கு தெரியும். எந்த இடத்துல விட்டா இவன் ஆசீர்வாதமா இருப்பான்னு கர்த்தருக்கு தெரியும். எந்த இடத்துல விட்டா இவன் நிமித்தம் பரலோக ராஜ்யத்துல களிப்புண்டாகுன்னு கர்த்தருக்கு தெரியும். அடங்கி இருக்க பழகுவோம். நம்ம மனசுல 1000 ஓடும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க 1000 சொல்லுவாங்க, பிசாசு 1000 நிந்தைகளை உபத்திரவத்தை கொண்டு வருவான். கலங்காதிருங்க. கர்த்தர் கையில இருக்கீங்கன்னா நீங்க பத்திரமா இருக்கீங்க. கர்த்தர் கையில இருக்கீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். ஆகவே பின்னாடி போறதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பின்னால் இழுப்பதே நீங்கள் முன்னால் சென்று சாதிப்பதற்காக தான். கர்த்தருக்குள்ள காத்திருங்க, அவருடைய கரத்துக்குள்ள அடங்கிருங்க. நிச்சயமாகவே நீங்கள் வெற்றி சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழுவீர்கள். God bless you.